ம். Single size.
Single paper எடுத்துக்கோங்க.
அது அப்படியே புரியும்.
எல்லாரையுமே கவர் பண்ணு, எல்லாருமே கவர் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இந்த
ஜூமா
கிளாத்து நம்ம கரை பகுதி நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கணும். ரெண்டு கரை பகுதியும் சரியா?
ஓப்பன் ஸ்பேஸ்.
இது கரை சரியா? உங்களோட ப்ளவுஸ் பிட்டில் கரை வரும்ல, நீ சொன்னல முந்தா நாள், அந்த பகுதி ஆப்போசிட்டில் இருக்கணும் நம்மளுக்கு. இந்த ஃபோல்டிங் பண்ணது நம்ம பக்கம் இருக்கணும்.
மடிச்ச பக்கம் வந்து நம்ம கிட்ட
நமக்கு.
ஆமாம், மடித்த பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும்.
இருக்கணும், ஓப்பன் வந்துட்டு ஆப்போசிட்.
ஆமாம், ஓ புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் கிளாத் வைக்கணும். வச்சுட்டு ஃபஸ்ட்டு இப்போ அன்றைக்கி வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கிறத நம்ம கற்றுக்கிட்டோம்ல.
ஆமாம்.
இப்போ நம்ம ப்ளவுஸை மெஷர்மெண்ட் எடுத்து ப்ளவுஸை வச்சும் தைக்கலாம், இந்த மெஷர்மெண்ட் வச்சும் தைக்கலாம். சரியா? நீங்கள் ப்ளவுஸ் வச்சு மெஷர்மெண்ட் தைச்சிங்கன்னா சில நேரத்தில் அது சுருக்கமாக இருக்கலாம், ப்ளவுஸ் நல்லா சரியாக இருக்காது. ஸோ அதே தப்பை தான் நீங்கள் திரும்ப பண்ணுவீங்க. ஸோ மெஷர்மெண்ட்டையும் எடுத்துக்கோங்க. இப்போ எவ்வளோ இருக்குது?
20 20 20.
20.
இந்த மாதிரி தான் வைக்கணும் ஷேப்பை. ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு இந்த கார்னர் ஆம் கை கிட்ட, கையை எப்படிலாம் வைக்க வேண்டாம், கையை இப்படி வச்சாலே ஓகே தான். சரியா? அப்போ 20ஆ? ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற விஷயத்தெல்லாம் நோட் பண்ணிக்கினே வாங்க. நீங்கள் எல்லாருமே நோட் பண்ணிங்கன்னா தான் இங்கே ஏறும்.
அக்கா, அங்கே டைரி இருக்கு பாருங்க, கீழே கீழே.
எல்லாருமே பேப்பர் ஏதாவது நோட்டு, நான் சொன்னல ரஃப் நோட்டு, அதை எடுத்துக்கோங்க கையில். யாராவது ஒருத்தர் வீடியோ எடுத்துகிட்டு சென்ட் பண்ணிவிடுங்க. எல்லாருமே வீடியோ எடுத்தீங்கன்னா உங்களுக்கு புரியாது.
ஆமாம்,
அந்த வீடியோ எடுத்த பர்சனுக்கு நான் தனியாக சொல்லி கொடுத்துட்றேன். சரியா? கேட்டுச்சா உங்களுக்கு? அங்கேயும் எடுக்கிறாங்க, அங்கேயும் எடுக்கிறாங்க.
இது என்ன அளவுன்னு சொல்லுவாங்க.
Chest
என்ன அளவா
எங்க போறீங்க?
full
சொல்கிறேன்.
அவங்க வந்துட்டாங்க.
ஒரு நிமிஷம்,
இந்த ப்ளவுஸோட அளவு
எனக்கு ஏர்டெல்.
எங்கடா போற? அம்மா இங்க வராங்க, இரு.
அதான் சொல்லிட்டு போடுவாங்க.
நான் எழுத முடியாது.
பவுச்.
உங்களோட
எல்லாருக்கும் தெரியுதாப்பா? ஓகேவா? எடுத்துட்டீங்களா?
நான் எழுதுறேன்.
சொல்லலாமா? இப்போ இந்த ப்ளவுஸோட மெஷர்மெண்ட் எவ்வளோ இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். நம்மளோட உடம்புல கண்டுபிடிச்சோம்ல நம்ம, அப்போ ப்ளவுஸில் கண்டுபிடிக்கணும்ல. இது என்ன சைஸுன்னு தெரிஞ்சால் தானே அதுக்கேற்ற மாதிரி அந்த இதெல்லாம் போடுவோம். கரெக்டா? அதனால் இதை சைஸ் கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பேக்கை வச்சு பேக்கில் எவ்வளோ இருக்குது?
20.
20.
நீங்கள் அது எந்த பேப்பரில் எழுதுவீங்களோ அதுக்கு மேலே இந்த மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. இந்த எழுதி எழுதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும், நிற்கும். இல்லைன்னா மறந்துடும். நம்ம நிறைய இப்போ ரொம்ப நாள் கழிச்சு டச் இல்லாத தானே வந்திருக்கீங்க. ஸோ அதனால் மெமரி ஆகணுன்றதுக்காக தான் இதெல்லாம் எழுதி எழுதி பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு கரெக்டாக வரும். இந்த லூப் பட்டியை விட்டுறணும், இங்கே விட்டுறணும். ஏன்னா இந்த கொக்கு இங்கே போயிடுதா, ஸோ அப்போ இது வந்து உள்ளே போயிடும்ல. ஸோ அதனால் இந்த அளவுலேருந்து தான் இங்கேருந்து ஆம்கோல். ஆமாம், இங்கேருந்து தான்.
இங்கேருந்து
எவ்வளோ இருக்குது?
8ஆ?
8, 8.5.
8.5.
5. சரியா? 8.5 இருக்குது. அதே மாதிரி இந்த சைடு ஃபுல்லாக எடுக்கலாமா?
ம், அதே 8.5 வரணும்.
ஓகே, சைடு எவ்வளோ இருக்குது?
8.5.
8.5.
அப்போ இப்போ எல்லாம் ஆட் பண்ணுங்க, எவ்வளோ வருது?
17. 17.
மூணுமே 20 + 8 37?
37. ம்.
அந்த மாதிரி 37 வருதுல்ல, அதை வந்து 38ஆக மாற்றிக்கலாம்.
ம். 1 inch extra.
Extra பண்ணி
அந்த ஒற்றை இலக்கு எண்ணில் வருதுல்ல, அதெல்லாம் இப்போ நம்ம பிரேஸ் சைஸ்லாம் எப்படி விற்கிறாங்க?
அதனால்
30, 32, 34, 36, 38 அப்படி தானே வருது.
20 அந்த மாதிரி தான். 30.
ஸோ இந்த மாதிரி இப்போ அரை இன்ச்சு, இதில் அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா வந்தாலே இது 38 தான்.
ஆ.
சரிங்களா? அரை இன்ச்சு இந்த மாதிரி ஒற்றை இலக்கில் வந்ததுன்னா அதை 38ஆக சைஸ் மாற்றிடுங்க.
ஒற்றையில் வரும்.
சரியா? இப்போ 36ன்னு வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா 36 வச்சா போதும்.
ஆ.
36 வச்சா போதும்.
போதும். 36ன்னு வந்துச்சுன்னா 36, அதுதான் கரெக்டான ஒரு இது.
36.
சரிங்களா? செஸ்டோட அளவு எப்போ இவங்களது எவ்வளோ?
38, 38.
ஏன் யோசிக்கிறீங்க?
38.
38.
38.
38. இதே தான். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு இதுதான். சரியா? இதை நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடணும். அப்புறம் இவங்களோட உயரம் ரெண்டாவது
இதெல்லாம் லைனாக போனாலும் நல்லா தெரியும். கேப்பு இதெல்லாம் சொன்னால் நம்ம 5 இன்ச் இதனால
எவ்வளோ இருக்குது இவங்களோட உயரம்?
14 point
இங்கே பாருங்கள், உயரம் எடுக்க சொல்ல அவங்களோட கிளாத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டோம். பிடிச்சிட்டு இப்படி தான் எடுக்கணும். சில இதெல்லாம் சுருங்கி இருக்கும்.
5.
ஸோ இப்படி தான் வைக்கணும், இப்படி தான் வைக்கணும்.
இல்லை, இழுத்து பிடிச்சி பிடிக்கணும்.
நான் எப்படி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? இந்த கார்னர், இந்த கார்னர்.
இழுத்து பிடிச்சி.
நீங்கள் சும்மா இப்படி சுருங்கி இருக்கு இப்படியே வச்சுட்டுலாம் எடுக்கக்கூடாது. இப்படி கையில் எடுத்து இப்படி வச்சு பாருங்கள். ஓகேவா? நான் தெரிய வேணாம், இது தெரிஞ்ச
14ஆக்கா?
14.5.
14.5, 15.
6 15ஏ வந்துடும்.
14 வச்சா போதுமா?
14 வச்சு.
நான் அது அப்புறமா சொல்லித்தரேன். இதில் என்ன இருக்கோ அதை அப்படியே வைங்க.
ம். இது வந்து பேக்கா?
14.
14.5 வைங்க.
ஹைட்டு.
14.
ரைட் சைடு ஒன்று, லெஃப்ட் சைடு ஒன்று.
அப்புறம் அவங்களோட நெக்கு நீங்கள் என்ன பண்ணணும், குண்டூசி வாங்கிக்கோங்க.
ம்.
குண்டூசி வாங்கிட்டு இந்த கார்னர் இப்படி வச்சுட்டு இந்த ஷோல்டர் இங்கெல்லாம் பின் பண்ணிடணும்.
ம். ம்.
சரியா?
விலகாம.
ஆமாம், இங்கெல்லாம் பின் பண்ணிக்கணும். இங்கே இங்கே இதெல்லாம் பின் பண்ணிக்கணும். சரியா? இங்கெல்லாம் இப்போ அந்த குண்டூசி வாங்கி வச்சுக்கோங்க, அது விற்கிறாங்க பாருங்க, அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு அப்புறம் இங்கேருந்து எவ்வளோ இருக்குது உங்களுக்கு நெக்கு?
8 8.5.
8.5.
8.5 இருக்குது. அவ்வளோதான். இப்போ இந்த அளவை எடுத்துக்கோ, நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிவிட்டு எப்போவுமே சரி கீழே மடித்து தைக்க 2 இன்ச்சு சாலிடாக விட்டுறணும்.
9.5. விட்டுருவோம்.
ஓகேவா?
ம்.
எழுதிக்கோங்க, நான் சொல்ல சொல்ல எழுதிக்கோங்க. ரஃப் நோட் தானே, எழுதிக்கோங்க.
ம்.
நீங்கள் யாரையும் கேட்கவே வேண்டாம். உங்கள் நோட்டில் என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணி பண்ண போகிறீங்க. 2 இன்ச்சு மடித்து
விட்டுடணும்.
2 இன்ச்சு.
தைக்கமா. சரியா? அப்புறம் நம்ம உயரம் எவ்வளோ எடுத்தோம்?
ஹைட் வந்து 14.5.
14.5.
அங்கே ஒன்று, அங்கேருந்து 1/4 இன்ச்சு.
எக்ஸ்ட்ரா.
இது வந்து ரெடி அளவு. ரெடி அளவு மீன்ஸ் நம்ம ப்ளவுஸோட அளவு. சரியா? இது வந்து தையலுக்கு, ஸ்டிச்சிங்க்கு.
ரெடி அளவுனா ப்ளவுஸ்.
சரியா?
ம்.
புரியுதுங்களா?
ஆ, ப்ளவுஸோட அளவு.
ரெடி அளவுன்றது நம்ம ப்ளவுஸோட அளவு.
ரெடி அளவுன்றது
ப்ளவுஸோட அளவுலேயே நம்ம கட் பண்ணிட முடியுமா?
எக்ஸ்ட்ரா
மடிச்சு தச்சோம்னா
அப்போ தையலுக்கு வேணும்ல.
மடிச்சு
ஸோ அதுதான் இது. அதுக்கு எவ்வளோன்னா 1/4 இன்ச்சு விட்டால் போதும்.
கால் இன்ச்
நீங்கள் அரை இன்ச்சு விடலாம். அரை இன்ச்சு விட்டால் அரை இன்ச்சு பிடிக்கணும். நீங்கள் அரை இன்ச்சு பிடிக்கலன்னா டோட்டலாக எல்லாமே மாறும்.
பிடிக்க மாட்டேன், பெருசாயிரும்.
ஓகேவா? நீங்கள் அரை இன்ச்சு விடுவீங்க, நான் சொல்லுவேன் அரை இன்ச்சு விட்டுக்கோங்கன்ட்டு. ஆனால் நீங்கள் கரெக்டாக பிடிக்கணும். ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வெட்டுறதால அரை இன்ச்சு வெட்டிட்டே இது பண்ணுங்கள்.
அரை விட்டு
நம்ம அப்புறமா இது பண்ணிக்கலாம், மாற்றிக்கலாம். சரியா? ஏன்னா 1/4 இன்ச்சு வச்சுட்டு திரும்ப ரெடி அளவில் பிடிச்சிடக்கூடாதுல்ல. ஓகேவா? நீங்கள் அரை இன்ச்சு வச்சுக்கோங்க. எல்லாம் எழுதிக்கோங்க. இப்போ நான் சொன்ன ஸ்டெப்ஸ்லாம் எழுதிக்கோங்க. உங்கள் புரிந்த தமிழ்லேயோ இங்கிலீஷ்லேயோ இல்லை உங்கள் லாங்குவேஜ்லேயோ எழுதிக்கோங்க.
ரெடி அளவுனா ப்ளவுஸ் அளவு. ரெடி அளவு.
சொல்லுங்கள், உயரம் எவ்வளோ வச்சோம்?
14.
14.
ஹைட் 14.5.
14.5.
5.
எல்லாம் தெளிவாக இருக்கீங்களா?
ம்.
14.5 தான் வச்சோமா?
ஆமாம்.
சரி. அப்புறம் இங்கே எவ்வளோ விட்டோம்?
கால்.
கால் இன்ச் எக்ஸ்ட்ரா.
கால் இன்ச்சு.
இல்லை, இப்போ நான் அரை இன்ச்சு மாற்றிட்டேன்ல.
ஆ.
ஆ,
அரை இன்ச்சு.
ஓகேவா?
14. ம்.
இந்த மாதிரிலாம் நீங்கள் எழுதிக்கோங்க. உங்கள் பேப்பர்லேயே இந்த மாதிரிலாம் எழுதிக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஞாபகத்துக்கு இருக்கும். சரி, இப்போ 38க்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணுன்னா, இந்த ப்ளவுஸோட அளவை உங்கள் கையில் ப்ளவுஸ் இருக்குல்ல,
ம்.
ஆ.
பின் பண்ணியிருப்பீங்கள்ல, அதை வந்து இந்த போட்டிருக்கோம்ல லைனு, அந்த லைனில் இப்படி வைக்கணும்.
ம்.
லைனில் வச்சுட்டு இது ஏற்கனவே நம்ம 1/4 இன்ச்சு எக்ஸ்ட்ரா தானே வந்தது, நம்ம 14.5 தானே வச்சோம்.
ம்.
ஸோ அதனால தான் அந்த 1/4 இன்ச்சு வெளியில் நிற்கிது.
ம். ஆமா.
அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா? எப்போவுமே ப்ளவுஸு இப்படி தான் வரும். நீங்கள் இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சா அங்கே மாறும்.
ம்.
ஸோ இதை இந்த கார்னரை இந்த கார்னரை இங்கே வச்சிடணும். இது எவ்வளோ தூரம் போதோ போட்டோம். சரியா? இந்த அளவு அரை இன்ச்சு, பேக்கில் ஒரு அரை இன்ச்சு இருக்கா, அப்போ 1 இன்ச்சா, இந்த 1 இன்ச்சு இந்த அரை இன்ச்சு அரை இன்ச்சு பிடிக்கும் இங்கே.
ம். அதுக்காக
அதை பிடிச்சோன்னா அதை திறந்துடணும்.
அது வந்து கரெக்டா.
சும்மா அதை தாப்பா போடுங்க, கொஞ்சம் திறந்து விட்டுருங்க.
பின்னாடி.
இப்போ என்ன பண்ணும், இந்த ரெடி அளவு அந்தந்த இடத்துல
வீடியோ எடுக்கிறீங்களா இல்லையா?
நீ வந்து நின்று பக்கத்தில் ஃபஸ்ட்டு. இப்போ இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க.
ம்.
நெக்கு இங்கே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி இங்கே ஒரு மார்க் பண்ணியிருக்கேன், அதே மாதிரி இங்கே.
இங்க.
சரியா? ப்ளவுஸை ரெண்டாக போட்டு அசையவே கூடாது, ரெண்டுமே ஒன்று போல் தான் இருக்கணும்.
ம்.
ஸோ இதை இப்படி வச்சு இது ரெடி அளவு, இங்கே 1/2 இன்ச்சு தையலுக்கு. ஓகேவா? இங்கே ஆர் போட்டுக்கோங்க ரெடி அளவுக்கு, இங்கே எஸ் போட்டுக்கோங்க தையல்.
ம்.
ஓகேவா?
சரி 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 சரி.
புரியுதா? யாருக்காவது புரியலையா?
புரியுது.
புரியுது.
அதே மாதிரி இங்கே ஷோல்டர், அதே மாதிரி இந்த கேப் இங்கே தையல் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே ஷோல்டர்.
ஆ.
ஓகேவா? புரியுதா?
புரியுது.
இப்போ இதிலேருந்து அரை இன்ச்சு தையலுக்கு.
வந்து ஸ்டிச்.
அப்போ இது ரெடி அளவு.
தையல்.
ஸ்டிச்சிங்.
அப்போ இது என்ன அளவு? இது ரெடி அளவு தானே. அப்போ என்ன பண்ணோம், இங்கேருந்து
தையல்.
தையலுக்கு.
உள்பக்கமாக, இது வெளிப்பக்கம், இங்கே உள்பக்கம். சொல்லுங்கள் என்னென்னலாம் பண்ணணும்னு. யாராவது தப்பாக இருந்தாலும் ரெடி அளவை மார்க் பண்ணாதீங்க, ஸ்டிச்சிங் அளவு மட்டும். இது ரெடி அளவுல, அப்போ இதுவும் ரெடி அளவுல.
ஆமா. ஆமா. அது ரெண்டுமே
நான் எங்கே போட்டிருக்கேன் பாருங்க. சரியா?
ஸ்டிச்சிங் அளவு மட்டும்.
ஆமாம், டேப் கொடுங்க.
ஸ்டிச்சிங் மட்டும் mark பண்ணும்.
Extra stitching half inch. ஆமா.
ஆமாம், இங்கேருந்து 1.25, எல்லா ப்ளவுஸுக்குமே 1.25 தான்மா.
ம்.
சரியா? 1.25 தான் வைக்கணும்.
ம்.
ஆமோ என்ன அதுக்கு பேரு? ஆமோல் மெஷர்மெண்ட்டா?
ஆமாம், ஆம் போல்.
அது எப்படி பண்ணாங்க?
ஆமல் வளைவு வெட்டுறது வந்து 1.25 வச்சு வளைவு
இங்கே பாருங்க, இது வச்சோம்ல, இதுக்கு பேர் நெக்கு. சரியா? இதுக்கு பேர் ஷோல்டர்.
எழுதிக்கோங்க. வரைஞ்சி படம் மாதிரி வரைஞ்சி எழுதிக்கோங்க.
சரியா? இதுக்கு பேர் நெக்கு, இதுக்கு பேர் ஷோல்டரு, இதுக்கு பேர் ஆம்கோல். இங்கே கோட் போட்டு எடுத்தோம்ல, இதுக்கு பேர் ஆம்கோல். சரிங்களா? அதுக்கப்புறமா ப்ளவுஸை இப்படி போட்டுட்டு நம்ம இங்கே மார்க் பண்ணோம்ல, இங்கே மார்க் பண்ண அளவில் இப்படி ப்ளவுஸ் வச்சுட்டு என்ன வச்சேன்?
நெக்கு சொல்கிறாங்க.
என்னம்மா இங்கே வந்துக்குது கூட இல்லைக்கா, அது இதெல்லாம் இந்த லைன் போட்டுக்கோங்க இப்படி. சரியா? இந்த லைன் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து எவ்வளோ சொன்னேன்?
ஒன்னே கால்,
ஒன்
1.5, 1.25 தான்.
ஒன்னே கால்.
1.25.
1.5 சொன்னாங்க.
1.25 தான் சொன்னாங்க.
1.25.
1.25 தாம்மா வைக்கணும்.
ஒன்
ஒன்றரைலாம் வச்சிங்கன்னா இங்கே துணி வந்துடும். சரியா? 1.25 தான். சரியா? இங்கே மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா? இந்த மார்க்கை இப்படி ஸ்ட்ரைட்டாக போட்டுருங்க.
ம். ஸ்டிச் ஸ்டிச்சிங்.
ஆமாம், இங்கேருந்து 2 இன்ச்சு தையலுக்கு. நீங்கள் வந்து இங்கே தான் கட் பண்ணணும். சரியா? இதை அப்படியே கட் பண்ணி கொண்டு வாங்க. சரி,
சிசர் கொடுங்க. ம்.
பின்கழுத்து உயரம்
அதான் இந்த பேப்பர் தான் யூஸ் பண்ணுறேன்.
வளைவு
போட்டு இங்கேருந்து 1/2 இன்ச்சு
அது என்ன மெஷர்மெண்ட்டு?
நீங்கள் 8க்கு
பேக் கழுத்து.
இங்கே மேலே மார்க் எடுத்தோம்ல,
மேலே எவ்வளோ வேணாலும் வச்சுக்கலாம்.
ஆமாம்.
அதே தான் இங்கே கீழே.
ஓ சரி.
நீங்கள் பின்னால் உங்களுக்கு எவ்வளோ இறக்கம் வேணுமோ
இங்கேருந்து 1 இன்ச்சு,
ஆ மேடம்.
அதுக்கேற்ற மாதிரி 7, 8, 9 அப்படி வச்சுக்கலாம்.
1 இன்ச்சு, இங்கேருந்து 1 இன்ச்சு வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணிவிடுங்க. சரியா?
அங்கே ஒன்னே கால், இங்கே ஒன்னே
நெக்குக்கு 1 இன்ச்சு.
இங்கேருந்து 1 இன்ச்சு வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணிவிடுங்க.
1 இன்ச்சு.
இது இந்த அளவு சொன்னீங்கன்னா எவ்வளோ வேணாலும்
1.25.
கழுத்து, பின் கழுத்துக்கா?
உங்கள் பின்கழுத்து உயரம்.
இங்கேருந்து 1/2 இன்ச்சு சொல்லியிருந்தேன்ல, இங்கேருந்து 1/2 இன்ச்சு, அந்த 1/2 இன்ச்சில் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன்.
ஆ.
இப்படி.
இப்ப ரெடி அளவுல அவங்க பண்ணல, எக்ஸ்ட்ரா விட்டாங்க இல்லையா ஆஃப் இன்ச்சு, அதுல இருந்து ஸ்ட்ரைட்டா இது பண்ணி.
பேக் நெக் இது வந்து ஹாமல். இது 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 வந்து பேக் நெக்கு. இது எவ்வளோ வேணாலும் நீங்கள் உங்கள் அளவு பார்த்து வச்சுக்கலாம்.
சரியா? இங்கேருந்து இந்த நெக்லேருந்து 1 இன்ச்சு மார்க்
கரெக்டாக இருக்கா? ம்.
இதுதான் 1 இன்ச்சு.
பண்ணி அந்த மார்க்குக்கு ஸ்ட்ரைட்டாக கீழே
போட்டு.
மார்க் பண்ணி அங்கேருந்து
ஃப்ரண்ட்டு சொல்கிறேன், பேக் தான் சொல்லுவீங்க.
பேக்கு பேக் பேக் தான்மா. 3 இன்ச்சுமா இங்கேருந்து டாட் பேக் டாட்டுக்கு. பேக் டாட்டு எப்படி எடுத்தேன்னு சொல்லுங்கள். இப்போது
மேலேருந்து கீழே நெக்கிலேருந்து.
நெக்கிலேருந்து 1 இன்ச்சு, நெக்கிலேருந்து 1 இன்ச்சு வச்சு அதை அப்படியே கீழே கொண்டு வரணும்.
ஒரு இன்ச் விட்டுட்டு ஸ்ட்ரைட்டு.
அதே அளவு அந்த அளவு கொண்டு வச்சு கொண்டு வந்து அங்கேருந்து 3 இன்ச்சு டாட்டுக்கு, பேக் டாட்டுக்கு. சரியா? இதை வச்சிருந்து வரீங்க யாருன்னா.
இதுவும் இதுவும் தாங்க புரியல, நீங்க எப்படி போட்டீங்கன்னு.